யாம் நல் ஆசிகள் பகிர்ந்து சிவமகா அகத்திய வாலை சித்தனுக்கு யாம் நல் ஆசிகள் பகிர்ந்து அற்புதமான இறை நூல் எங்கும் பரவி நிற்கும், இறை சூட்சம நூல் எங்கும் பரவி நிற்கும் அற்புத நிலைகளுக்கும் யாம் நல் ஆசி கொடுத்து திருச்சபையின் திருவாயிலே வாயிற்காவலாய் நின்றிருக்கும் அத்தகைய ஆற்றல் பெறும் வடக்குவா செல்வியின் ரூபமாய் திருச்சபையின் இடதுபுறம் ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் துர்காம்பிகாவின் தன்மையாய் அருகாமையில் வீற்றிருக்கும் கடம்பூர் அம்பிகையினுடைய வடிவமாய் கசத்தாறு மாநகரின் அகிலாண்ட பரமேஸ்வரியாய் யாம் பஞ்சபூத தலங்களிலே ஓர் தலமாம் நீர்த்தலத்திலே எறும்பீசன் துணை கொண்டு அமர்ந்திருக்கும் அகிலாண்ட பரமேஸ்வரி வந்து அமர்ந்திருக்கும்.
அன்னையே போற்றி, அன்னையே போற்றி. அற்புத பெருமாட்டியே.
நேர்மிகு சீர்மிகு நிலையோடு நடந்து கொண்டிருக்கும் அற்புத திருமகா சிவசபையின் திருவாயிலே கீழ்புறம் நோக்கி அமர்ந்து சீடர்களை மேல்புறம் நோக்கி அமர வைத்து அற்புதமான ஆசிகள் கேட்ட சித்தனை யாம் அகிலா வந்து அமர்ந்து ஆற்றல் கொண்ட சீடர்களுக்கும் எம் பேரன் பேத்திகளுக்கும் அற்புதமான மைந்தர்களுக்கும் யாம் ஆசிகளை பகிர்ந்து அற்புத வடிவம் தாங்கிய சித்தனே உமது சீடனாக வலம் வரும் அச்சாமிக்கும் யாம் நல் ஆசி பகிர்ந்து ஆற்றலோடு சென்று வந்த தடம்தனிலே அவன் எக்குறையும் இல்லா நற்குறை எக்குறையும் இல்லா அக்குறைதனை தீர்த்தவளாய் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அனைவருக்கும் ஆசிகள் பகிர்ந்து பிரியா விடை கேட்ட சித்தனை சபை நோக்கி வந்தவன் விடைபெறான், எக்காலமும் விடைபெறான். சபையோடு அண்டி அமர்ந்து சபையோடு தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டு வளம் கொடுக்கும் நலம் கொடுக்கும் அருள்வளத்தோடு லட்சுமி கடாட்சம் மிளிரும் சபையிலே தொடர்ச்சியாக பயணம் மேற்கொள்வார்கள் நற்சீடர்கள் யாவரும் என்ற ஆசிதனை அருள்தனை அருளாற்றல் கொண்ட ஆசிதனை யாம் அகிலா வழங்கி வேண்டுதல் நிலைகள் வணங்குதல் நிலைகளாக மாறி வேண்டுதல் நிலைகள் அனைத்தும் வணங்குதல் நிலைகளாக மாறி அமர்ந்து உளநிலையிலிருந்து கேட்கின்ற அத்துணை வினாக்களுக்கும் உள்ளிருந்து அகிலா ஆட்சி செய்து அனுக்கிரகம் கொடுப்பாள் என்றும் முப்பெரும் தேவியின் வடிவமாய் அமர்ந்திருக்கும் யாம் வடக்குவா செல்வியின் துணை கொண்டு வந்தமர்ந்த மழலையர்கள் நெஞ்சினில் அவர்கள் சரீரத்தில் வடக்குவா செல்வியினுடைய அற்புத ஆற்றல்களை கொடுக்கும் அவர்கள் வலம் வரும் இல்லம் யாம் செல்வி வலம் வரும் ஆலய வளாகமாய் விளங்கும் என்று நல்லாசிகள் பகிர்ந்து அரசனாக மதுரை அரசனாக வீற்றிருக்கும் பாண்டிய மன்னனின் நாமம் கொண்டவனுடைய இல்லமது சிறக்க அத்துணை அத்துணை ஆட்சியர்கள், அத்துணை ஆட்சியர்களின் அதிகார நிலைகளையும் அவ்விடத்திற்கு யாம் பகிர்ந்து, ஆட்சியர்கள் என்றால் முப்பெரும் தேவி ஆட்சியர்கள் அனைத்து ஆற்றலையும் யாம் பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். அனைவரது இல்லங்களிலும் சிவசபையிலிருந்து சூட்சமமாக என்று நல் ஆசி கொடுத்து நல் பிரியா விடை கொடுத்து ஆற்றலாக அகிலாண்ட பரமேஸ்வரி சற்சங்க பொது நிகழ்வில் அமர்ந்து கொடுத்த சூட்சம ஆசியை யாம் இயல்பு நிலை ஆசியாக வழங்கி வணங்கி அமர்கின்றோம் பிரபஞ்ச சபையில்.
அகிலாண்ட பிரம்மாண்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அன்னையை வணங்கி அற்புதமான அத்தகைய திரு உருவை வணங்கி பெரு உருவை வணங்கி பெருமகா உருவை வணங்கி அகிலமே அகிலமே வடிவெடுத்த நாயகியே அகிலா என்ற திருநாமத்தை பரமேஸ்வரி என்ற அற்புதமான திருநாமத்துடன் இணைத்து அகிலாண்ட பரமேஸ்வரியே நமோ நமக நமோ நமக என அன்னையின் திருவடி பணிந்து அன்னையே போற்றி நாயகியே போற்றி தாயே போற்றி என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புத நாயகி அருண் சபை அமர ஆனந்த கோலம் கண்ட அற்புதமான அத்தகைய தேவியின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகிலாண்ட பரமேஸ்வரியே நமோ நம. அகிலா என்கின்ற அற்புதமான அருள் நாமம் கொண்ட அத்தகைய அன்பு ரூபமாக அமர்ந்திருக்கின்ற கருணை ரூபமாக அமர்ந்திருக்கின்ற கற்பக வடிவாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய திருவடியை பணிந்து நிற்கிறோம். அகிலாண்ட பரமேஸ்வரியே நமோ நமக. வடக்குவா செல்வியே நமோ நமக. தேவியரின் ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பே நமோ நமக. போதுமா? அகிலாண்ட அவங்க எல்லையிலே இருந்து அந்த அம்மாவை கூப்பிடு.